அகத்தியமே இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அருள்பொருள் நிறைந்த ஞான பல்கலைக்கழகமாக திகழ்கின்ற, ஞானிகர்கள் அமர்ந்த தலமாக திகழ்கின்ற, உயர் இறை சூட்சமம் நடைபெறுகின்ற உன்னதமான உயர் நோக்கத்துடனே, இறை நோக்கத்துடனே, இறையுடனே இணைந்து அற்புதமாக இறை சித்தர்கள் எல்லாம், சிவ சித்தர்கள் எல்லாம், சித்த பெருமக்கள் எல்லாம் பயணப்படுகின்ற உயர் உன்னத இறை அமர்ந்த இறை தலத்தின் திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, உயர்வான கணபதியை வணங்கி, உன்னதமான கணபதியை வணங்கி, ஆற்றல் மிகுந்த கணபதியை வணங்கி, அனுக்கிரகம் மிகுந்த கணபதியை வணங்கி, ஞானம் மிகுந்த கணபதியை வணங்கி, ஞான சபையிலே கன்னி மூலையிலே அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய கணநாதனை, கணங்களின் நேசனை திருவடி பணிந்து, திருத்தாள் பணிந்து, விஸ்வமித்திர
முதலாசி அருள்கின்ற ஔவை அன்னையை வணங்கி, காம குரோத மத மாச்சரிய நிலைகளை வென்று அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய தன்மையே உயர் வீரத்தன்மை மகாவீரன் என்கின்ற அற்புதமான அத்தகைய தத்துவ நிலைதனை பறைசாற்றி அமர்ந்திருக்கின்ற மகாவீரரை வணங்கி தவசி தம்பி.